உறங்காமலே
என் அன்பே,
செல்ல பையா, செல்ல பையா, என்னடா எப்ப பார்த்தாலும் விளையாடுனா எப்படி இது?
இங்க வா.
என்ன
உனக்கு திடீர்னு எப்படி பெருசாகுது? யூரியா போடுறியான்னா
என்ன?
எங்க பேசுற? அந்தாண்ட போ. மேல அம்மால. அவன் சின்ன பையன்ல, அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. நான்
செல்ல நீ தானே குடிக்க போற? நீ சந்தோஷமா குடிச்சிட்டு போயிடலாம் மாட்டான். டேய், என்னடா மேகமாய் வந்து போகிறேன், வெண்ணிலா உன்னை தேடுறேன், நீ யார் என்று
என் அன்பே, என் அன்பே, மேகமாய் வந்து போகிறேன்.
மேகமாய் வந்து போகிறேன், வெண்ணிலா உன்னை தேடுறேன், நீ யார் என்று
ஆ? நீ வந்ததும்
நீ வந்ததும் மழை வந்தது, நெஞ்செங்கும் ஆனந்தம். நீ பேசினால் என் சோலையில் எங்கெங்கும் பூவாசம்.
ஏய், அம்மா.
நீ வந்ததும் மழை வந்தது, நெஞ்செங்கும் ஆனந்தம். நீ பேசினால் என் சோலை எங்கெங்கும் பூவாசம். அழகானதா இல்லை அறிவானதா,
காதல் அழகானதா இல்லை அறிவானதா
சுகமானதா இல்லை சுவையானதா?
நதா என் அன்பே, மேகமாய் வந்து போகிறேன்.
உறங்காமலே உடலழிவதோ இதுதான் ஆனந்தம். அடடா மனம் பறி போனது இதுதான் பேரு. என் அன்பே
என் அன்பே, என் அன்பே.
செல்ல பையா, செல்ல பையா, என்னடா எப்ப பார்த்தாலும் விளையாடுனா எப்படி இது?
இங்க வா.
என்ன
உனக்கு திடீர்னு எப்படி பெருசாகுது? யூரியா போடுறியான்னா, எதுனா ஆயில் போடுறியான்னா, நீ தான் அதான் 1.5 கண்ணு ஆயில் தான் போடுற நீ.
இல்லையே? ஆ சுருக்காயிடுச்சு.
எனக்கு தான் தெரியும்.
ஆ
ஏய், உனக்கு எப்படி பெருசாச்சுன்னு சொல்லுன்னா,
என்னப்பா என்னடா பெருசாச்சு?
பால் குடிச்சிட்டே வரேன் நானு. சின்னதா போனோன்னா பெருசு.
அதிகமா பால் கட்டிங்குதுடா குட்டி.
சரி உட்கார். டேய் கண்ணா,
அண்ணா என்னண்ணா பால் குடிச்சிட்டியா? போலாமா?
சரியா பையன் உன்னோட சத்தான் இவன்.
அண்ணா பால் குடிச்சிட்டியா? புறப்பட வா போகலாம். போகலண்ணா.
மீதி உனக்கு வச்சுக்கிறேன்.
ஆ எனக்கு வேண்டாம், நீயே குடினா.
ஐயோ வானா குடிச்சதே போதும் எப்பா,
ஐயோ நீ குடினா போய்.
நெஞ்சு வரைக்கும் வந்து நிக்குது.
அதனால்
குடிச்சுக்கினே ஒரு டர்னு வா, ஒரு ரவுண்டு போய் வா, அப்புறம் தெரியும்.
ஆ ஆ ஏன்னா பால் நல்லா இருக்குதா? குடினா போய். நான் குடிக்குதா?
நாராயணகரி நாராயணகரி நாராயண எப்படியா பையன் சத்தம் இன்னைக்கு வரும்போது.
பொம்மலை வந்து வாயில போட்டுன்னு போட்டு நீ ஜாலியா தான் இருக்கு. நல்லா ஆயிட்டு குடுறா, நல்லா ஆயிட்டு. ஐயோ தம்பி செத்துட்டான், தம்பி செத்துட்டான். புரியா பத்தது இதுவா சாவ நம்மள சாவச்சு.
அண்ணா, யார் தெரியுமா இவள்?
எங்க பேசுற? அண்ணாண்ட போ. மேல நம்மால என்னடா சொன்ன வைக்கிற மாதிரி போல போல. ஏ ஏ இது லிங்கிலாம் கட்டிக்கிறா கண்ணா. யார் இவள்?
யார் தெரியுமா? பூதகி என்று சொல்லக்கூடிய அரக்கி சனத்திலே விஷப்பால் கொடுத்து என்னை கொல்ல வேண்டும் என்பதற்காக வந்தவள்.
நீ புடின்னு பாரு, நான் அப்பவே தெரிஞ்சுக்கணும் இருந்துக்கணும். என்ன விஷப்பால் எடுத்தாருன்னு தெரிஞ்சு தேவடியா பையனை சாவடிக்க நினைக்கலாமா?
இல்லனா உன்னை அப்படி விட்டுருவனா நானு?
ஆமா, இவ யாரு?
யார் தெரியுமா?
எதற்காக உன்னை கொல்ல வர வேண்டும்?
நானும் இந்த துவாபர யுகத்திலே ஆவணி மாதம் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரத்திலே கண்ணனாக பிறந்திருக்கின்றேன். நான் யார் தெரியுமா? வைகுந்த வாசன், சகல லோகாதிகாரனாய், மும்முத்தி சொரூபனாய், பிற பிறப்பு இல்லாதவனாய், சுகதுக்கம் மாயா சம்பந்தங்கள் இல்லாதவனாய், பக்த பாகவத தாசானு தாசர்களின் குறிப்பை அறிந்து காக்கும் மனந்தும் எனக்குண்டு.
சரி,
அதனால் என்னை காப்புடைய கடவுள் என்று கூறுவர். எனக்கு பூமாதேவி, நீலாதேவி, லட்சுமி என மூன்று மனைவிகள் உண்டு. பிரம்மன் மன்மதன இரண்டு பிள்ளைகள் உண்டு. நான் இருப்பிடமோ வைகுந்தம், சைனிப்பதோ ஆதிசேடன், எனக்கு ஆயுதமோ சக்கரம் தண்டும், நான் அணிவதோ துளசிமணி மாலை பீதாம்பர ஆடை.
வைகுந்தம், ஆதிசேஷன், சபா கோவிந்தா கோவிந்தா.
இத்தனையும் ஏற்றி வைகுந்தத்திலே வைகுந்த வாசனாக இருந்த நான் தர்மத்தை காத்து அதர்மத்தை அழிக்க வேண்டும் என்று பல அவதாரங்கள் எடுத்தேன். அதிலே முதல் அவதாரம் சோமுகாசுரன் என்பவன் பிரம்மன் கருத்தில் இருந்த 4 வேதங்களையும் களவாடி சென்று விட்டான்.
உண்மை.
அந்த நேரத்திலோ பிரம்மனோ என்னிடத்தில் ஓடி வந்து முறையிட்டான். நானோ என்ன செய்தேன்? அந்த சோமுகாசுரனோடு சமர் செய்ய வேண்டும் என்று சமர் செய்தேன். எனக்காக வழந்து ஆழி என்று சமுத்திரத்திலே மறைந்து விட்டான்.
சோமுகாசுரன்
உண்மைதான். அவனை அழிக்க வேண்டும் என்று முதன் முறையாக மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் வடிவம் எடுத்து அந்த சமுத்திரத்திலே பாய்ந்து அந்த சோமுகாசுரனை கொன்று நான்கு வேதங்களை காத்த அவதாரம். முதல் அவதாரம் மச்ச அவதாரம்.
மச்ச அவதாரம்.
உண்மைதான் அண்ணா.
இரண்டாவது அவதாரம்
அரக்கர்கள் தேவர்களும் ஒன்று கூடி பாற்கடலை பாண்டமாக்கி வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாக்கி மந்திரகிரி மலையை மத்தாக்கி நிலையாக நிறுத்த வேண்டும் என்று சிந்தித்தார்கள். நானோ என்ன செய்தேன்? அந்த மந்திரகிரி மலையை நிலையாக நிறுத்த வேண்டும் என்று இரண்டாவது அவதாரமாக ஆமை என்று சொல்லக்கூடிய கூர்ம வடிவம் எடுத்து அந்த நீருக்குள் பாய்ந்து அந்த மந்திரகிரி மலையை நிலையாக நிறுத்தி தேவர்களுக்கு அமிர்தம் கிடைக்க செய்த அவதாரம் என்னுடைய இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம்.
ஆமை அவதாரம்.
உண்மைதான்.
மூன்றாவது அவதாரம்
சோனிதாபுரி பட்டணத்தை ஆட்சி செய்த இரண்யன் இரண்யகதன் என இரண்டு அரக்கர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இரண்யகதனோ என்ன செய்தான்?
சைலன்ஸ்.
இந்த பூமியை ஒரு பந்து போல் சுருட்டி விட்டான். இதை அறிந்தால் பூமாதேவி என்னிடத்திலே ஓடி வந்து முறையிட்டாள்.
கம்முனு.
நானோ என்ன செய்தேன்? இந்த பூமியை காக்க வேண்டும் என்பதற்காக அந்த இரண்யகதனோடு சமர் செய்து எனக்காக பயந்து பாதாள உலகம் சென்று மறைந்தார். பாதாள உலகத்திலே நரகால் கோட்டை கட்டி மறைந்து விட்டார். அந்த நரக்கோட்டையை கலைப்பதற்காக வராகம் என்று சொல்லக்கூடிய வெள்ளை பன்றி அவதாரம் எடுத்து அந்த நரக்கோட்டையை கலைத்து அந்த இரண்யாகதனை கொன்று பூமியை காத்த மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம்.
வராக அவதாரம்.
ஆமாண்ணா. எனது நான்காவது அவதாரம் இதை அறிந்தான் இரண்யன். தம்பி வரம் பெறாமல் இருந்தான். கேவலம் மலம் உண்ணும் தன் பன்றி அவதாரம் எடுத்து எனது தம்பி அவன் கொன்று விட்டான். இப்போது வரம் பெற்று வந்து அந்த வைகுந்த வாசனை கோரி பிரம்மனை கோரி தவம் செய்தான். பிரம்மனோ காட்சி கொடுத்தான். பிரம்மனிடத்திலே அரிய பெரிய வரமாக நான் பகலிலும் சாகக்கூடாது, இரவிலும் சாகக்கூடாது, ஆகாயத்திலும் சாகக்கூடாது, பூமியிலும் சாகக்கூடாது, அரண்மனை உள்ளேவும் சாகக்கூடாது, வெளியேவும் சாகக்கூடாது, மனிதராலும் சாகக்கூடாது, மிருகத்தாலும் சாகக்கூடாது, எந்தவித ஆயுதங்களாலும் சாகக்கூடாது என எப்படியெல்லாம் வரம் பெற்று என்னை அழிப்பதற்காக தேடினான். அந்த நேரத்திலோ இரணியன் மனைவி நீலாவதி அம்மையார் கருவுற்றிருந்தார். கருவிலே வளரும் சிசுவிற்கு நாரதர் மூலம் நாராயணா எனும் மந்திரத்தை தொடர்பு
ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை
பிறந்தது குழந்தையாக பிரகலாதனின் பெயர் சூட்டிவிட்டார்கள். வளர்ந்து விட்டான் 5 வயது சிறுவனாக.
சபாஷ்.
இரணியன் அக்கினிக்கிணங்க உலகத்தோடு இணை இரணியனமோ என்று போற்றினார்கள்.
இரணியாய நமகே என்று வாழ்த்தினார்கள்.
ஆனால் பிரகலாதனோ ஹரி நமோ நாராயணா என்று என்னையே
நாராயணா
பாத்ரூம் போயிடறாங்கண்ணா.
துதித்தான். இதை அறிந்தான் இரணியன். மகனே பிரகலாதா, இந்த உலக மக்கள் எல்லாம் என்ன துதிக்கின்றார்கள், ஆனால் அந்த வைகுந்த வாசனை நீ துதிக்கிறாயே, எங்கே இருக்கிறான் காட்டு மகனே என்று உரைத்தான் இரணியன்.
அவன் வராங்கட்டியா சார்ஜிங் தான் போடுவான்.
அதற்கு பிரகலாதனோ தந்தையே, எல்லுக்குள் என்னை போல் எங்கும் நிறைந்திருக்கும் எம்பெருமான், அனைத்து ஜீவாத்மனுக்கும் நிறைந்திருக்கும் நாராயணன் உன்னிலும் இருப்பார், என்னிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், இந்த தூணிலும் இருப்பார் என்று உரைத்தார் பிரகலாதன்.
அந்த அதுக்கு தான் எடுக்கணும்.
அதுவோ அந்தி நேரம். இதுதான் இந்த இரணியனை அழிக்க தக்க சமயம் என்று எடுத்தேன் நரசிங்க அவதாரம்.
உடலோ நர உடலாக, முகமோ சிங்க முகமாக நரசிங்க அவதாரம் எடுத்தேன்.
அத்தங்க வருவாங்க, நீ தான் எடுக்கணும். அத்தங்க வருவாங்கண்ணே.
அந்த இரணியனை இருகரத்தால் தூக்கி வாயிற்படி மேலே அமர்ந்து அரண்மனை உள்ளேவும் இல்லாமல் வெளியேவும் இல்லாமல் கைகளை கோடாரியாகவும் நகங்களை கோடாரி காம்பாகவும் அந்த இரணியனை கொன்ற அவதாரம் நரசிங்க அவதாரம்.
என்ன லேட்டாக வந்தேன்? எங்கே போயிட்டு இருந்தோம்? பூவரசு அண்ணன் இந்த இது நடக்குது இது நாடகம் பேரோட.
இது என்னுடைய நான்காவது அவதாரம். என்னுடைய ஐந்தாவது அவதாரமோ அரக்கர் குலத்திலே பிறந்தவன் மகாபலி என்று சொல்லக்கூடியவன்.
ஆ பூவரசு
அவனோ தேவர்களைப் போல் வாழ்ந்தான், தான தர்மத்திலேயே சிறந்து விட்டான். 100 அசுமேத யாகங்கள் செய்து விட்டான். 100 அசுமேத யாகங்கள் யார் ஒருவர் செய்கின்றார்களோ அவருக்கு இந்திர பதவி போய்விட வேண்டும். இதை அறிந்தான் தேவேந்திரன். என்னிடத்திலே ஓடி வந்து முறையிட்டான். நான் என்ன செய்தேன்? அவனை எதிர்த்து அழிக்க முடியாது என்று கோரி ஒரு சிறிய குள்ள பிராமண சிறுவனாக மகாபலி நாட்டுக்கு சென்றேன்.
என்ன உனக்கா?
அவனிடத்தில் என் பாதத்தால் ஒரு அடி மண் கொடு என்று கேட்டேன். அதற்கு ஒரு அடி மண் என்ன, 3 அடி மண் எடுத்துக்கொண்டு எல்லாம் தண்ணீரமாக தாரை வார்த்து கொடுத்தான் மகாபலி. எடுத்தேன் விஸ்வரூபம். அவன் ஆட்சிக்கு உட்பட்ட பூமியெல்லாம் ஓரடியாக அளந்தேன், ஆகாயத்தை ஓரடியாக அளந்தேன். மூன்றாவது இடம் எங்கவென்று கேட்டேன். அதற்கு மகாபலி என்ன செய்தான்? அவன் சிரத்தை தாழ்த்தினான். அவன் சிறை மீது என் வலது பாதத்தை வைத்து அவனுக்கு மோட்சத்தை கொடுத்த அவதாரம் வாமன அவதாரம்.
ஆமா, இவள் யார்?
யார் தெரியுமா? இவள் தான் மகாபலி மனைவி மணிபாலனி. என் கணவர் தவறு செய்யவில்லையே, என் கணவரை கொன்று விட்டான் அந்த வைகுந்த வாசன். என்றாவது ஒரு சமயம் அந்த வைகுந்த வாசனை கொன்றே தீருவேன் என்று சபதமிட்டார். அதே போல் இந்த துவாபர யுகத்திலே நான் கண்ணனாக பிறந்து, இவ்வளவு போதிகையாக பிறந்து, கம்ச நிறத்திலே வளர்ந்து, சனத்திலே விஷப்பால் கொடுத்து என்னை கொல்ல வேண்டும் என்று வந்தார். அவளை நான் கொன்று விட்டேன்.
நான் இவ்வளோ கதை சொல்ற எந்த புக்கில் படிச்ச?
அண்ணா எல்லாம் நீ சொல்லி கொடுத்தான்.
கண்ணா, இவளை இப்படியே விட்டா நமது ஆயர்பாடியிலே உள்ள மக்களுக்கு தான் ஆபத்து.
இப்பொழுது சமுத்திரத்திலே வீசி எறிகின்றேன்.
ஆழி என்ற சமுத்திரத்தில் பூதகி உடலை தூக்கி எறிகிறான் கண்ணன்.
பார்ட்னர் இன்ட்ரோல் போயிட்டு வந்து.
அவனா எழுந்து போறவனா படிச்சு போறாங்க, அவனா எழுந்து போறான். கண்ணா, பூதகி என்று சொல்லக்கூடிய கொடிய அரக்கி
அண்ணா, ஆமாண்ணா.
அவள் சனத்தில் இருக்கக்கூடிய பாலை குடித்து அவளை கொன்று.
அவளை.